அன்பே சிவம். ஸ்ரீ காகபுசுண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 88. நம்மாலே ஆகாதா மனம் குளிர்ந்தால் நல்லறிவு கண்டுவிட்டோம் தள்ள மாட்டோம். தம்மாலே யாகும் என்று நினைத்தாற் போல சரி சொல்வாய் கிட்டிருந்தால் வா போவென்பாய். எம்மாலே கண்டு கொண்ட சிரமந்தன்னை எவர் அறிவார் அதுவறியும் என்றார் போல உம்மாலே கண்டு கொண்டால் எமக்கு சொல்வீர். உலகமென்றால் வயிர் பிழைக்கும் கள்ளர்தானே. உன் மெய் பக்தியைக் கண்டு உன் உள்ளிருக்கும் குருவின் மனம் குளிர்ந்தால் உன்னாலே ஆகாத காரியங்கள் ஏதுமில்லை. காண்பதுவே நல்லறிவு என கண்டுவிட்டோம். இனி அதனை விட்டு எட்டி தள்ளி போக மாட்டோம். தமக்குள்ளேயே இருக்கும் இறைவனால்தான் எல்லாம் நடக்கும் என்பதை எண்ணிக்கொண்டு வாசியை லயமாக்கி நேர்படுத்து. அங்கே சொல்கின்ற அக்ஷரத்தின் சொல்லை சொல்லும் தந்திரத்தை அறிந்து கொண்டு உன்னிடமே அமைந்திருக்கும் மெய்ப்பொருளில் வாசியின் வரவையும் போக்கையும் நடத்தி கொண்டிரு. எம்மாலே கண்டுகொண்ட மெய்ப்பாட்டை உணர்ந்து உடைத்து கொண்டிரு. இதனை எவரும் அறிய மாட்டார். நானாக நின்ற அதுவே அனைத்தையும் அறியும். உனது பூர்வ புண்ணிய பலனால் தான் அதை அறிய முடியும் என்றார் போல உனக்குள் உகாரமாய் நின்ற உயிரை உம்மாலே ஊதுகின்ற ஊத்தறிந்து ஊதி கண்டுகொண்ட வாசியை உணர்ந்தால் எமக்கு நன்றி சொல்வீர். ஆதலால் உலகத்தை கருதாது உன்னை கொண்டு உனக்குள் உலகத்தை பார். உலகமென்றால் அதில் வயிறு பிழைக்கும் திருடர்களே நானே குருவென்று சொல்லி திரிவார்களப்பா. உண்மையை நன்கு உணர்ந்து உனக்குள் விளங்கும் சற்குரு பாதத்தையே நம்பு. பாடல் 89.
கண்ணானே கண் கக்குடிக்கும் வெறியும் தள்ள கர்மம் என்ற மனதறிய உள்ளே நிற்க பின்னாய் நீ சம்பந்தியானாய் நில்லு, பேச்செறிந்து என்னுடனே கலந்து நில்லு. வில்லே போல் நீ வளையா நிமிர்ந்து நின்றால் விறகில்லா தீயிடுவோம் வாக்கால் நாவால். கொல்லவே நின்றதொரு நமனை கொள்வோம், குமரியர்கள் சித்திரத்தை பேசுவோமே. திருடா, நீ மதுவை குடித்து அதனால் வரும் போதை வெறியை புறந்தள்ளி ஒதுக்கு. ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் வாசியினால் நீக்கி மனதின் உள்ளேயே நின்றால் அப்போதை மயக்கத்தை விட மேலான இன்பத்தை நீ அறியலாம். என் பிள்ளையாய் நீ இருக்க திருமணத்தில் முதல் ஆளாய் நிற்கும் சம்பந்தியைப் போல் நான் சொன்ன யோக ஞான சாதனையில் முதல்வனாக நீ ஆவாய். நான் சொல்லும் சொல்லை அறிந்து ஞானத்தில் என்னுடனே கலந்து வாசியில் நில்லப்பா. வில்லை போல் வளையாது ஆசனத்தில் நிமிர்ந்து அமர்ந்து யோக ஞான சாதனையில் நீ நின்றால் விறகில்லா தீயாக விளங்கும் சோதியில் உன்னை சேர்த்து இரவாநிலை அடையச் செய்வேன். என் வாக்கால் உள்ள சூட்சமத்தை அறிந்து உண்ணாக்கில் ஊதும் முறையறிந்து ஊதி வாசியை வலுப்படுத்தினால் உன்னை கொல்ல உன் உள்ளேயே கோழையாய் நின்றிருக்கும் யமனை கொல்லும் வழியை அறிந்து இரவாநிலை அடையச் செய்குவோம். இனி பெண்களின் விசித்திர குணங்களை பேசுவோம் கேளப்பா. பெண்கள் விசித்திரம். பாடல் 90. பேசுவோம் யாம் கொண்ட பொருள்கள் எல்லாம் பெண்கள் விரலிலை நகைக்கே. பெண்கள் கொண்ட காசு போல் வட்டமிட்ட பொட்டு பார்த்தால் காசில் எண்ணி முடியாதே மூக்கிலேதான். தூசு போலில்லாட்டாலும் பொன்னாலொட்டு தொங்கி நின்ற கல்லொட்டு எண்ணி பார்த்தால் வீசு பரம் நன் வீசு பர கல்லெறிந்தார் செம்பொன்மேரு மேனி நகை யாருமல்லால் மீது உண்டோ.
பெண்களின் விசித்திர குணங்கள் பற்றி சொல்லிடுவோம். நீங்கள் சம்பாதித்த பொருள்கள் எல்லாம் பெண்கள் விரல்களில் அணியும் நகைகளுக்கு கூட ஆகாதப்பா. பெண்கள் மேல் மையல் கொண்டதனால் அவர்கள் கேட்டு அணியும் பொன் நகைகள் ஏராளம். அவை மோதிரம், வளையல், காசு மாலைகள் என உங்கள் உழைப்பால் அவர்கள் மேனியில் ஆபரணங்களாக இருப்பவை யாவும் உங்கள் பணத்தால் ஆனதே. காது மூக்கில் போடும் அணிகலன்களும் தூசு போல் இருந்தாலும் அது பொன்னாக இருக்க வேண்டும் என்றே விரும்புவார்கள். இவ்வாறு உடம்பு முழுவதும் பொன் நகைகளை போட்டு அழகுபடுத்தினாலும் அவர்களின் பொன்னாசை கல்வீசி எறியும் அளவிற்கு பொன் மலை போல் விரிந்து கொண்டுதான் இருக்கும். தங்கள் மேனி அழிந்து உயிர் போனால் நகைகள் பயன்படுவது போல் அவர்கள் உடம்பு உயிர் போன பின் பயன்படுமா? அன்பே சிவம், அன்பே சிவம்.